இருபது வருடமாக சிலம்ப போட்டியில் யாராலும் வெல்ல முடியாத மாறன் விக்ரமை ஆறுமுகம் சிவா ஜோடி அவர்களை வென்றுள்ளது. ஆறுமுகம் மற்றும் சிவாவிற்கு கீரமங்கலம் பேரூராட்சி சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
எப்படி அடி வாங்குறாங்க?
ஏய் போடா.
உனக்கு ஒண்ணும் இல்லையப்பா?
மா, அடியெல்லாம் ஒன்றும் பெருசா படலாமா, சின்ன சின்ன அடிதான், ஒன்றும் பயப்பட வேணாம். ஆ?
நீ ஓகே தானே?
ம் ம் ஒன்றும் இல்லை பெரியம்மா.
சிவா, உனக்கு ஒண்ணும் இல்லையப்பா?
ஒண்ணும் பயப்படாதீங்க பெரியம்மா, எங்களுக்கு ஒண்ணும் ஆகல, நாங்க நல்லா தான் இருக்கோம்.
டாக்டரே, நீ ஊசியே நல்லா போடுவேன்னு பார்த்தேன், ஆனா சண்டையும் நல்லா போடுற.
என் மாப்பிள்ளைங்க ரெண்டு பேத்துக்கு தெரியாத வித்தியே கிடையாதுமா. என் மாப்பிள்ளைகளை ஜெயிக்கிறதுக்கு இந்த ஊர்ல எவனுமே கிடையாது. மாப்பிள்ள இப்பத்தே மாப்பிள்ளை என் மனசு ஆறி இருக்கு. அவன் கேட்ட வார்த்தை என் நெஞ்சு அறுத்துக்கிட்டே இருந்துச்சு. நீங்க அவங்கள அடிச்சு அடிய பார்த்த என் மனசே ஆறிடுச்சு.
உங்க ரெண்டு பேரையும் பார்த்து அவன் அப்படி சொல்லும் போது எனக்கு எவ்வளவு கஷ்டமா இருந்துச்சு தெரியுமா? அதனாலதான் உங்களை நான் சண்டை போட சொன்னேன். நீங்க கொடுத்த அடிய அவனுங்க சாகுற வரைக்கும் மறக்க மாட்டானுங்க. இனிமே மாறன் மட்டும் இல்ல, இந்த ஊர்ல இருக்கிற எவனும் உங்ககிட்ட வம்பு பண்ண மாட்டானுங்க. உங்க ரெண்டு பேரையும் நினைச்சா எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கியா.
கீரமங்கலம் பேரூராட்சி சார்பாக நடைபெற்ற பொங்கல் போட்டியின் பரிசு வழங்கும் விழா இப்பொழுது நடைபெற உள்ளது. முதலாவதாக நடைபெற்ற பொங்கல் வைக்கும் போட்டியின்
எட்டுன்னு குழம்பா?
கால் தண்ணி ஊற்றி
முதல் பரிசை வென்ற சினேகாவை மேடைக்கு அழைக்கிறோம்.
ஆனா இது எனக்கு என்னன்னு தெரில, வாய்க்கு செட் ஆகல.
எத்தனை வர
ஆ, சரவணன் வணக்கம், ஹாய் என்று சொல்லியுள்ளார்.
என்ன வேலாயுதம், ஏன் நிறுத்த சொல்றீங்க?
சரவணன் வணக்கம். சரவணன் எங்க பிசி பெட்டு. ம்
ஏன் வேலாயுதம் அப்படி சொல்றீங்க?
பெண் பூனை.
சாப்பிட்டீங்களா?
அவங்க ஊத்துன தண்ணி விறகுல ஊறி போனதுனால அதுல நெருப்பு பிடிக்கவே ரொம்ப நேரம் இருக்கு.
என்ன பண்ணிருக்கா பாரு.
அதே மாதிரி கோல போட்டியிலேயே சில பேருக்கு கலர் கோலப்பொடி கிடைக்காத மாதிரி அதை எடுத்து மறைச்சு வச்சிருக்காங்க.
பிசி எல்லாருக்கும் ஹாய் சொல்.
இவங்க மறைச்சு வச்ச கோலப்பொடி எல்லாம் இவங்க காருக்கு கீழ இருந்து இப்பதான் நான் கண்டுபிடிச்சு எடுத்துட்டு வர்றேன்.
பிசி பாப்பா ஹாய் சொல்லு எல்லாருக்கும்.
இவங்க விறகுல தண்ணி ஊத்துனத இந்த பையன் பார்த்திருக்கான்.
சூப்பர் பூனையா, thank you. லைவ்ல உங்க கூட பேசுறாங்க அவங்க தான்.
அது மட்டும் இல்லாம இவங்க கோலப்பொடியை மறைச்சு வச்சதையும் பார்த்திருக்கான்.
ம்.
அதனால இவங்களை டிஸ்குவாலிஃபைட் பண்ணிட்டு ரெண்டாவது மூணாவது வந்தவங்களுக்கு பரிசு கொடுங்க.
ஏமா, இது ஊரோட சந்தோஷத்துக்காக நடக்கிற போட்டி. இதுல ஜெயிக்கணும் நீ இப்படி எல்லாம் பண்ணிருக்கியம்மா.
பிசி உன்னை சூப்பர் பூனைன்றாங்க, நன்றி சொல்லு அவங்களுக்கு.
படிச்சு நீங்க எல்லாருக்கும் முன்னுதாரணமா இருக்கணும். நீங்களே இப்படி பண்ணீங்கன்னா மத்தவங்க எப்படி நடந்துக்குவாங்க?
என் பெயர் வடிவுக்கரசி, பூனை பேர் வந்து PC.
முதல்ல இருந்து போங்கம்மா.
Sindhu Bhairavi co presented by K A G Tiles. ஒரு சிறிய இடைவெளிக்கு பின் தொடரும்.
என் பேரு அழகு மலர். இந்த வீட்டோட மூத்த மருமகள். மூத்த மருமகளோட பொறுப்புகளை பத்தி உங்களுக்கு தெரியும்ல? காலையில நாலரை மணிக்கு எழுந்து மாமனாருக்கு சீரக தண்ணி ரெடி பண்ணி கொடுக்கணும். அத்தைக்கு காஃபி கொடுக்கறதுல இருந்து சின்னவங்கல இருந்து பெரியவங்க வரைக்கும் யார் யாருக்கு என்ன வேணும்னு கேட்டு மூணு வேளையும் மனசு கோணாம சமைக்கணும். இந்த வீட்ல என்னை யாருமே மதிக்கிறது இல்ல. அத்தை வீட்ல எல்லாமே பர்ஃபெக்ட்டா இருக்கணும்னு நினைக்கிறது மட்டும்தான் அவங்க. அதை நடத்தி முடிக்கிறது என்னோட பொறுப்பு. இத்தனை பேரை கவனிச்சுக்கிறியே, உனக்கு டயர்டா இல்லையான்னு கேக்குறீங்களா?
நீ எத்தனை இடத்துலதான் வேலை செய்வ? பேசாம அவகிட்ட கொடு.
நீங்க எப்படிதான் இவ்வளவு எல்லாம் செஞ்சீங்களோ? மாமியாரு ஆர்டர் மீற முடியுமா?
அழகே அழகு co presented by Prithvi women's innerwear மற்றும் தங்கமயில் ஜுவல்லரி. ஜனவரி இருபத்தி ஆறு முதல் திங்கள் முதல் வெள்ளி வரை இரவு ஏழு முப்பதுக்கு.
ஐயோ, கேஸ் ஆஃப் பண்ண மறந்துட்டேனே. பால் காய்
கேஸ் ஆஃப்ல தானே இருக்கு.
கிச்சன் வரைக்கும் போயிட்டீங்க, அப்படியே ரெண்டு மக் எடுத்துடலாமே. அதுல சர்க்கரையை போட்டுருங்க. இவ்வளவு பண்ணிட்டீங்க, அதுல ப்ரூவையும் கலந்துருங்களேன். அருமையான நறுமணம்.
மனம் அவ்வளவு பிடிச்சிருந்தா குடிச்சுதான் பாரு.
மனதை தொடும் மனம் ப்ளூ.
நீங்களும் ஹேர் கலர் பண்ணணும்னு யோசிக்கிறீங்களா? கலர் பண்ண ரொம்ப டைம் ஆகும்னு யோசிக்கிறீங்களா? Not anymore. Introducing செம்பருத்தி மற்றும் நெல்லிக்காய் அடங்கிய Indica Easy shampoo hair colour. Shampoo மாதிரி பயன்படுத்துங்க. வெறும் பத்து நிமிஷத்துல Be always ready with Indica Easy. Indica Easy முப்பது ரூபாய் பேக் வாங்கினா பதினைந்து ரூபாய் கேஷ்பேக் மற்றும் கோல்ட் காயின் வெல்லுங்க.
முன்னாடிலாம் நான் ஐஸ்கிரீம் சாப்பிடும்போது பல்லுல சுள்ளுன்னு ஒரு கூச்சம் இருக்கும். அப்ப என்னுடைய டென்டிஸ்ட் புரிய வச்சாங்க, என் பற்களோட மேல் படலம் தேஞ்சதுனால அந்த நரம்புகள்ல இருந்து கூச்சம் ஏற்படுதுன்னு. அதனால அவங்க என்ன தினமும் சென்சோடைன் யூஸ் பண்ண சொன்னாங்க.
சென்சோடைன் பற்களுக்கு உள்ளே போய் நரம்புகளை அமைதிப்படுத்துது.
சென்சோடைன் அலசி.
அட, நிக்கில் எங்க போயிட்டான்?
இங்கதானே இருந்தான்.
இதோ வந்துட்டான். அங்கேயே உட்கார்ந்திருந்த நிக்கில், பேங்க் அக்கவுண்ட் ஓபன் பண்ணு. இங்கேயா? அப்கோர்ஸ். இப்ப எங்க இருந்தோ எப்ப வேணாலும் வீடியோ கால் மூலமா நீங்க உங்க முக்கியமான கவர்மெண்ட் டாக்குமெண்ட்ஸ் வச்சு பேங்க் அக்கவுண்ட் ஓபன் பண்ணலாம். Thank you.
முதல் இதயம்.
ஆர்பிஐ சொல்கிறது, எச்சரிக்கையா இருங்க.
புரியல சரவணன் அவர்களே, முதல் இதயம் அப்படின்னா என்ன? யாரை குறிப்பிடுறீங்க?
வைரஸா இருக்கலாம். அதனால சாதாரண மாத்திரை இல்ல, காஃப்சில்ஸ். இது தொண்டைக்கு இதமா இருப்பது மட்டும் இல்ல, தொண்டையில இருக்கிற வைரஸ் மற்றும் பாக்டீரியாவையும் அழிக்கிறது. எஸ், காஃப்சில்ஸ்.
It's young and fresh, so fresh. New generation fabric conditioner, Ujala Young and Fresh. இதன் ஸ்மார்ட் ஃபர்ஸ்ட் பிரெஞ்ச் பெர்ஃப்யூம் கேப்சூல்ஸ் தருமே பன்னிரண்டு மடங்கு தொடர்ந்து நீடிக்கும் ஃப்ரெஷ்னஸ். புதிய உஜாலா யங் அண்ட் ஃப்ரெஷ், உங்களை விட்டு நீங்கா நறுமணம்.
ம்ஹும். முதல் இதயம் போன்ற
ஸ்கோடா சூப்பர் கேர் மற்றும் நூற்றி எண்பதுக்கும் மேற்பட்ட நகரங்களில் எங்களின் விரிவான நெட்வொர்க்குடன் செயல்படுகிறது.
என்ன சொல்றீங்கன்னு புரியல.
You never drive alone.
ராகுலோட lab reports, அவனுக்கு டெங்கு.
ஐஎம்ஏனால் ரெக்கமெண்டட் புதிய ஆல் அவுட் அழிக்கிறது டெங்கு, மலேரியா, சிக்கன்குனியா ஏற்படுத்தும் கொசுக்களை முப்பது சதவீதம் ஃபாஸ்டா.
லைக் போடலாமே, லைக் போட்டு பாடுங்க.
அப்ப நீங்க சான்ஸ் எடுத்தீங்களா இல்ல ஆல் அவுட்டா?
I need this done now. உங்க ஜுவல்லரிய டிசைட் பண்ணிட்டீங்களா அனன்யா? வேற சில பீசஸ் ட்ரை பண்ணலாமா? கண்டிப்பா, இன்னும் கொஞ்சம் டிசைன்ஸ் எடுத்துட்டு வரேன்.
தனிஷ்க் டைமண்ட்ஸ் அவ்வளவு அழகு, குழந்தையாவே மாறி குறும்புத்தனம் செய்வீங்க. உங்களுக்குள்ள இருக்கிற அந்த சுட்டி பெண்ணை கொண்டாடி மகிழுங்க. பத்தாயிரத்திற்கும் மேற்பட்ட டிசைன்களுடன் Tanishq festival of diamonds.
Sindhu Bhairavi co presented by K A G Tiles தொடர்கிறது.
போமாங்கிறல்ல. டாக்டர் ஸ்னேகா பொங்கல் போட்டியில் முறைகேடு செய்து வெற்றி பெற்றதால் அவருடைய வெற்றியை நமது விளையாட்டுக் குழு நிராகரிக்கிறது.
என்ன பண்ண போறாங்க?
இரண்டாவது மூன்றாவது இடத்தில் உள்ளவர்களுக்கு பரிசு வழங்க விளையாட்டுக் குழு முடிவெடுத்துள்ளது. அதன் அடிப்படையில் பொங்கல் போட்டியில் முதல் பரிசை சிந்துவும், இரண்டாவது பரிசை பைரவியும், மூன்றாவது பரிசை சுருதிக்கு கொடுக்குமாறு இந்த விளையாட்டுக் குழு முடிவு பண்ணியுள்ளது.
Sindhu Bhairavi, co presented by K A G Tiles. ஒரு சிறிய இடைவேளைக்கு பின் தொடரும்.
ஏங்க, உங்களுக்கு கண்டிப்பா டிவோர்ஸ் வேணுமா?
ஆமா சோழன், கண்டிப்பா வேணும். என்ன உங்க கூட வாழ சொல்றீங்களா?
Case number two ninety four, Nila Cholan, case for divorce.
ரெண்டு பேரும் மியூச்சுவல் கன்சென்ட்ல டிவோர்ஸ் அப்ளை பண்ணிருக்கீங்க. உங்க முடிவுல ஏதாவது மாற்றம் இருக்கா?
இல்ல மேடம், எங்க முடிவுல எந்த மாற்றமும் இல்லை.
இந்த சீசன்ல அதிகமா டைமண்ட்ஸ் குறைவான விலை. உங்கள் மலபார் கோல்டன் டைமண்ட்ஸ் வழங்கும் த மைண்ட் டைமண்ட் ஃபெஸ்டிவல். வைர நகைகளுக்கு வைரத்தின் மதிப்பில் முப்பது சதவீதம் வரை தள்ளுபடி. முந்துங்க. மலபார் கோல்டன் டைமண்ட்ஸின் the mind diamond festival December இருபது முதல் ஜனவரி இருபத்தி ஆறு வரை.
It's young and fresh. So fresh. New generation fabric conditioner. Ujala Young and Fresh. இதன் ஸ்மார்ட் ஃபர்ஸ்ட் பிரெஞ்ச் பெர்ஃப்யூம் கேப்சூல்ஸ் தருமே பன்னிரண்டு மடங்கு தொடர்ந்து நீடிக்கும் ஃப்ரெஷ்னஸ். புதிய உஜாலா யங் அண்ட் ஃப்ரெஷ். உங்களை விட்டு நீங்கா நறுமணம்.
நீங்க வேலையை கொஞ்சம் ஃபாஸ்ட் ஃபாஸ்ட் ஃபர்ஸ்ட் எய்ட் கொண்டாங்க.
ஃபர்ஸ்ட் எய்ட் இல்ல, ஃபாஸ்ட் எய்ட்.
ஃபாஸ்ட் எய்ட்.
இதன் போவிடான் அயோடின் வெட்டுக்கள், சிராய்ப்பு, தீக்காயம் மீது வெறும் முப்பது செகண்டில் செயல்பட தொடங்கும். சிப்லா ஹெல்த்தின் சிப்லாடின், உங்கள் ஃபாஸ்ட் எய்ட் எக்ஸ்பர்ட்.
ராகுலோட லேப் ரிப்போர்ட்ஸ், அவனுக்கு டெங்கு.
ஐஎம்ஏனால் ரெக்கமெண்டட் புதிய ஆல் அவுட் அழிக்கிறது டெங்கு, மலேரியா, சிக்கன்குனியா ஏற்படுத்தும் கொசுக்களை முப்பது சதவீதம் ஃபாஸ்டா. அப்ப நீங்க சான்ஸ் எடுப்பீங்களா இல்ல ஆல் அவுட்டா?
Aashirvaad superior M P atta.
Hundred percent atta, zero percent maida.
எப்படி நம்புறது?
நமக்கு தேவை ஆதார் ப்ரூஃப்.
ஆதார் ம் பேக்க நீங்களே ஸ்கேன் பண்ணி பாருங்க your honour.
Quality certificate.
Oh, forty plus quality test.
Thank you, Your Honor. Quality சர்டிஃபைட்னா Aashirvaad superior M P atta மட்டும்தான்.
உலகத்திலேயே மனுஷங்க தான் புத்திசாலியான பிராணி. அந்த மாதிரி இருந்தா நான் எங்க உங்களுக்கு இதெல்லாம் புரிய வைக்கணும்? இந்த டாடா பிளே தமாக்கா ஆஃபர்ல நீங்க மூவாயிரத்தி அறுநூறு ரூபாய் கொடுக்க மாட்டீங்க, டெபாசிட் பண்ணுவீங்க. எங்க? உங்க டாடா பிளே அக்கவுண்ட்ல. எதுக்கு? உங்களுக்கு பிடிச்ச சேனல்ஸ் பாக்குறதுக்கு. அந்த சேனல்ஸோட காசை மாசம் மாசம் உங்க மூவாயிரத்தி அறுநூறு ரூபாய் டெபாசிட்ல இருந்து கழிச்சுப்பாங்க. கூடவே H D set top box, dish, remote மற்றும் இன்ஸ்டலேஷன் எல்லாம் ஃப்ரீ.
ஏன் அங்க பாரு, டிஷ் மேல ஆழ்ந்து உட்காந்துட்டு இருக்கு.
டேய், ஃப்ரீ ஃப்ரீ டிஷ் மேல அந்த உட்காந்துட்டு இருக்கு. எப்பதான் புரியுமோ உங்களுக்கு?
விலைவாசி அதிகமா இருக்கிற இந்த காலத்துல வீட்டு பட்ஜெட்டை பத்தி ஒருத்தர் யோசிக்கிறாரு, என் ஃபேமிலி ஹெல்த் பத்தியும் யோசிக்கிறாரு. அதான் அந்த பத்து ரூபாய் ஆன்டி பாக்டீரியல் எக்ஸோ இப்ப இன்னும் பெருசா. Exo family, healthy family.
இந்த கரகரப்புக்கு காரணம் வைரஸா இருக்கலாம். அதனால சாதாரண மாத்திரை இல்ல, காஃப்சில்ஸ். இது தொண்டைக்கு இதமா இருப்பது மட்டும் இல்ல, தொண்டையில இருக்கிற வைரஸ் மற்றும் பாக்டீரியாவையும் அழிக்கிறது. எஸ், காஃப்சில்ஸ்.
எக்ஸ்ட்ரா கரை, எக்ஸ்ட்ரா கிளீனிங்ல இருந்து. Well done. இப்போ இந்த எக்ஸ்ட்ரா பிடாபிடி உலர்ந்த கரைகளுக்கு புதிய Surf Excel Matic liquid forty percent extra வெறும் ரூபாய் பத்துல.
ஐயோ, கேஸ் ஆஃப் பண்ண மறந்துட்டேனே, பால் காஞ்சிருக்கும்.
கேஸ் ஆஃப்ல தானே இருக்கு.
கிச்சன் வரைக்கும் போயிட்டீங்க, அப்படியே ரெண்டு மக் எடுத்துடலாமே. அதுல சர்க்கரை போட்டுருங்களேன். இவ்வளவு பண்ணிட்டீங்க, அதுல ப்ரூவையும் கலந்துருங்களேன். அருமையான நறுமணம்.
மனம் அவ்வளவு பிடிச்சிருந்தா குடிச்சுதான் பாரு.
Sindhu Bhairavi, co presented by K A G Tiles தொடர்கிறது.
முதல் பரிசை சிந்து சிவா ஜோடி பெற்றுக் கொள்ளுமாறு மேடைக்கு அழைக்கிறோம். இரண்டாவது பரிசை பைரவி ஆறுமுகம் பெற்றுக் கொள்ளுமாறு மேடைக்கு அழைக்கிறோம்.
உன்னை நான் கொல்லாமல் கொன்று புதைத்தேனே மன்னிப்பாயா? கண்ணால் பேசும் பெண்ணே என்னை மன்னிப்பாயா? ஒரு கவிதை தமிழில் கேட்டேன், என்னை மன்னிப்பாயா?
உன்கிட்ட மாமா பேசி பார்த்தாச்சு, ஆடி பார்த்தாச்சு, இப்ப பாடியும் மன்னிப்பு கேட்டாச்சு. இதுக்கு மேல நீ என்னதான் பதில் சொல்ல போறக்கா? சொல்லுக்கா.
அம்மா வணக்கம்மா.
வணக்கம். நீங்க?
நான் தரகர்மா. ஐயா எனக்கு போன் பண்ணி நம்ம வீட்டுல ஒரு பொண்ணுக்கு மாப்பிள்ளை பார்க்கணும் நாங்க, அதான் மாப்பிள்ளை போட்டோவை காட்டிட்டு போறான்னு வந்தம்மா.
பொண்ணு பேர் ஏதாவது சொன்னாங்களா?
ஆ, பொண்ணு பேரு ஆ தாமரைன்னு சொன்னாங்க.
நான் தான் ஏன் தாமரை.
அப்படிங்களா? ரொம்ப சந்தோஷம். உங்களுக்கு தான் மாப்பிள்ளை பார்க்க சொல்லியிருந்தாங்க. மாப்பிள்ளை போட்டோ கொண்டு வந்திருக்கம்மா, பாக்குறீங்களாம்மா?
ஆ கொடுங்க.
ஆ, அஞ்சு மாப்பிள்ளை இருக்காங்க பாருங்க.
ஆ போட்டோ பாக்குறதெல்லாம் இருக்கட்டும், இந்த அஞ்சு மாப்பிள்ளைங்கள யாரு வசதி? உங்களதான் கேக்குற தரகரே, இந்த அஞ்சு பேர்ல யாரு நல்ல வசதியானவங்க?
இந்த அஞ்சு போட்டோல போட்டோவுக்கு பின்னாடி சசிகுமார்னு பேர் எழுதியிருக்கு பாருங்க.
ஆமா, சசிகுமார்னு எழுதியிருக்கு.
இந்த அஞ்சுல இவருதான் நல்ல வசதியான மாப்பிள்ளை.
அப்படியா? எவ்வளவு சொத்து இருக்கும்?
ஒன்றரை ஏக்கர் விவசாய நிலம் வச்சிருக்காரு. ஊர்ல சின்னதா ஒரு வீடு இருக்கு, சின்னதா ஒரு காரும் வச்சிருக்காங்க.
என்ன தரகரே நீங்க, இருக்கிறதுலயே வசதியான மாப்பிள்ளை இவர்தான்னு சொல்லிட்டு சின்னதா வீடு, சின்னதா காரு, வெறும் ஒரு ஏக்கர் நிலம் தான் வச்சிருக்காருன்னு சொல்றீங்க. இதுதான் உங்களுக்கு வசதியான இடமா? ஏன் உங்களுக்கு இதை விட வசதியான மாப்பிள்ளைய பார்க்க முடியலையா?
யாரு?
வணக்கங்க ஐயா.
ஆ, வாங்க வாங்க வாங்க, உட்காருங்க உட்காருங்க.
ஆ
ஆ சரி சரி. என்ன நான் சொன்ன மாதிரி போட்டோ எல்லாம் கொண்டு வந்திருக்கீங்களா?
ஆ கொண்டு வந்திருக்கீங்க ஐயா. அம்மா இந்தாங்க ஐயா.
ஆ இருக்கட்டும் இருக்கட்டும்.
அம்மா, இதுல நல்ல பணக்காரனா இருக்கிற மாப்பிள்ளைய ஒரே ஏக்கர் தான் வச்சிருக்காராம். இந்த காலத்துல ஒரு ஏக்கர்லாம் என்ன முளைக்குமா? கொஞ்சம் பொறுமையா இருடி. அம்மா, மாமா பாட்டுக்கு ஏதாவது செலக்ட் பண்ணிட்டு போறாரு.
ம் தரகரே, எனக்கு இந்த போட்டோல எதுவுமே திருப்தி இல்லை. வேற ஏதாவது நல்ல மாப்பிள்ளையா பாருங்க.
சரிங்க ஐயா.
அண்ணே, நான் நினைச்சதை நீ சொல்லிட்டேன்னே. ஆ தரகரே, இந்த ஆயிரம் ரெண்டாயிரம் ஏக்கர்லாம் வேண்டாம். ஏதோ ஒரு நூறு ஏக்கரு இருநூறு ஏக்கர்னு வசதியா இருக்கிற மாப்பிள்ள, ஊர்லயே ஒரு பெரிய வீடு, ஃபாரின் கார் வச்சிருக்கிற மாப்பிள்ளன்னு அப்படி இப்படின்னு ஏதாவது பாருங்க. ஆ
அடியே, என்னடி பேசிக்கிட்டு இருக்க? பொண்ணுக்கு மாப்பிள்ளை பாக்குறவ படிச்சவனா நல்ல குணமுள்ளவனா பார்க்க சொல்லுவியா? அதை விட்டுவிட்டு நூறு ஏக்கரு இருநூறு ஏக்கர்னு நிலத்தை வாயிலேயே சர்வே பண்ணிக்கிட்டு இருக்க.
இப்ப நான் சொன்னதுல என்னமா தப்பு இருக்கு?
தப்புதே. இங்க பாரு சாவித்திரி, நீ பேசுற விதம் எல்லாமே தப்புதான் சாவித்திரி.
ம்,
நீ வசதியான மாப்பிள்ளைய பார்க்க கூடாதுன்னு சொல்லல, ஆனா அதுல மட்டுமே நீ கவனம் செலுத்துறது தப்புன்னு நான் சொல்ல வரேன். தரகரே நீங்க இந்த பணத்தை எல்லாம் விட்டுருங்க.
ஐயா,
நல்ல குணமான மாப்பிள்ளையா பார்த்து கொண்டு வாங்க. புரியுதா?
புரியுதுங்க ஐயா.
இல்லாத வீடா இருந்தாலும் பரவாயில்ல, எங்க வீட்டு புள்ளைய எப்படி நல்லபடியா வாழ வைக்கணும்னு எனக்கு நல்லா தெரியும். அதனால நீங்க நல்ல குணமுள்ள மாப்பிள்ளையா பாருங்க.
சரிங்க ஐயா, நான் நிச்சயமா பார்த்து சொல்றேன். அப்ப நான் வரட்டுங்களா ஐயா?
சரி வாங்க.
வரேங்க ஐயா, வரேன்.
நடேசா, அவரை வழி அனுப்பிச்சு.
எல்லாருக்கும் வரேன்.
ஓகே நண்பர்களே, நாளை சந்திப்போம். Bye bye, good night.
என்னையா புரோக்கர் போயிட்டாரு?
இல்ல.